சபை எலெக்ஷன்ல அவன் ஆட்களை நாங்க வெற்றி பெற செய்கிறோம். அல்லது சாவச்சேரி இந்த வைத்தியசாலையில் நடந்த ஊழலுக்கு போய் அதுக்குரிய ஒரு தீர்வை நாளை பெற்றுக் கொடுக்க போறாருன்னா நாங்க அதுக்கு சல்யூட் பண்றோம். ஆனா நீங்க நாளைக்கு வந்து இந்த அரசாங்க உத்தியோகத்தர் நீங்க கதைக்கிறத மட்டும் கேட்டுக்கொண்டிருந்துட்டு ரெண்டு மணத்தியால நீங்க கதைக்கிறத கேட்டுக்கொண்டிருந்து போகணுமெண்டா ஐயா, நீங்க இவ்வளவு தூரம் இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்க டிவியில கதைச்சாலே எல்லாரும் கேட்பினோம். அல்லது நீங்க ஒரு அறிக்கையை அடிச்சு நீங்க அனுப்பி விட்டா நீங்க வச்சிருக்கிற அந்த கைப்பொம்மையில் இருக்கிற தானே மூன்று பேர் அவன் கொண்டு வந்து இங்க கொடுப்பினோம். ஒன்று, நீங்க மக்கள பிரச்சனையை தீர்க்க போறீங்களன்னு சொன்னா நீங்க வந்து இங்க இருக்கிற மக்கள பிரதிநிதிகள் என்று சொல்ற மக்களால தெரிவு செய்யப்பட்டவையே கதைக்க விடணும். உங்களோட ஆளுங்கட்சியில இருக்கிற மூன்று பேருக்கும் தான் கதைக்கிற வலு இல்லைன்னு சொன்னா நீங்க எங்களுக்குன்னு நாங்க ஒரு ஆளை வச்சிருக்கிறோம் தானே, அவர் மக்களோட தானே நிக்கிறார், வழக்க சுமக்கிறார், ரோட்டுல நிக்கிறார், ரோட்டுல நிக்க கைது செய்து கொண்டு போறீங்க, எல்லா பிரச்சனைக்கும் அவரை கதைக்க விடுங்க. நீங்க ஒரு உண்மையாவே டாக்டர் பாராளுமன்றத்துல கேட்ட மாதிரியே நாங்க கேட்கிறோம், நீங்க முதுகெலும்புள்ள ஒரு ஜனாதிபதியா இருந்தா நாளைக்கு அர்ச்சுனா ராமநாதன் குரலை நீங்க நசுக்க கூடாது. நாளைக்கு நீங்க அவரை வடிவா கதைக்கிறதுக்கு அவர் அவருக்குரிய மரியாதையோட அவரை கதைக்க விடணும். அவர் மக்களோட பிரச்சனையை சொல்லிக்க நீங்க அதை கேட்டு அதுக்குரிய தீர்வை நீங்க சொல்லி போட்டு போங்க. அதை விட்டுட்டு இந்த ரெண்டு மணத்தியாலம் தான் கதைக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கதைக்கிறதுக்கு நேரம் கொடுக்க இயலாது, பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தரும் கதைக்க இயலாது என்று சொல்றது வந்து இப்ப உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வளமையாவே கதைக்கிறதில்லை தானே, அவே பாராளுமன்றத்திலே கதைக்கிறதில்லை, அப்ப அவே கதைக்க தேவையில்லை.
அதை பற்றி கேட்க தேவையில்லை நாங்க. யா ஜெ ஆ ஜொனாதன் ஜொனாதன் ப்ளீஸ். இங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த இதுல தான் நான் சொல்றேன் பாருங்க. இப்ப இது வந்து வடமாகாண அபிவிருத்தி சபை கூட்டம். அதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அதுக்குள்ள எத்தனையோ ப்ரொஜெக்டுகள் அதுக்குள்ள அடங்கி இருக்குது. அது கட்டாயம் வ- வட அபிவிருத்திக்கு ச- சம்பந்தமான விஷயத்தை பற்றி கதைக்கிறது. அதுல வந்து அதை தடை செய்து இவர் தண்ட வாக்கு வங்கியை நிரப்புறதுக்காக அதுக்கு வந்து கதைக்கிறது எந்த விதத்திலும் அழகு இல்லை. அதால வந்து அது அதுல வந்து கடைசியில ரெண்டு மணித்தியாலம் தான் அந்த கூட்டத்தை கூட்டுப்படுது. அது எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஒரு மீட்டிங்கை கூட்டுறினோம். அதுல வந்து தண்டை இது சுயலாபத்துக்காக வந்து ரெண்டு மணி நேரத்துல முடிச்சு போட்டு போறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாப்போம். அதால வந்து இப்ப அர்ச்சுனா வந்து கதைக்க வேண்டிய கதைகள் எல்லாத்தையும் தடை செய்யப்படுது. அப்படி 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 நடக்க என்ன
ஆமா.
இதுதான் என்ன இவங்களோட பிளானே, இதுதான் என்ன இவங்களோட பிளான் என்ன?
அபிவிருத்தி நடக்கும்?
நாளைக்கு இப்படி ஒரு சட்டத்தை போட்டுட்டாங்க, டாக்டர் அர்ச்சுனா கதைப்பாரா இருந்தா ஒன்று பொலிசை வச்சு அவரை கைது செய்வினம், அல்லது அவரை வெளியேற்ற சொல்லுவினம், அவரை அவம அவமதிக்கிற மாதிரி செயற்பாடுகளை செய்வினம். இதுக்கு வந்து அவன் அல்லக்கையில் என்று சொல்ற இந்த மீடியாக்கள் இப்ப வந்து கூவினாக்கள் எல்லாம் டாக்டர் அர்ச்சுனா ஜனாதிபதியை அவமதித்தார் என்று தலைப்பை போட்டு எழுதுவினம். இதை செய்யறதுக்கு தான், இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு தான் ஜனாதிபதி டிசிசி மீட்டிங்குக்கு வாரார்.
ம். ம்.
இல்லைன்னு சொன்னா ஜனாதிபதி சரியான ஆளா இருந்தா என்ன செய்யணும்னா மக்களோட நேரா போய் சந்திச்சு அவங்க பிரச்சனையை கேட்கணும். ஒவ்வொரு திணைக்களங்களோடையும் சரியா கதைக்கணும், உங்களோட பிரச்சனை என்னன்னு. அப்ப டாக்டர் தூக்கி தூக்கி போடுவார், அங்க இருக்கிற ஊழல்களை எல்லாம் சொல்லுவார். இங்க பாருங்க சார், இப்படி ஒரு கடிதம் வந்திருக்கு, இந்த பண அபிவிருத்தியில இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, உங்களோட ஆள் தான் இருக்கிறார், இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா ஜனாதிபதி ஒன்றுமே சொல்ல இயலாது. அப்ப அதால தான் அவர் என்ன செய்யறாருன்னா ரெண்டு மணத்தியால நான் நினைக்கிறத காய்ச்சிட்டு போறேன், நீங்க ஒன்றும் கதைக்காதீங்க.
யா.
இதுவும் ஒரு அடக்குமுறை தான், இதுவும் ஒரு அடக்குமுறை தான்.
இது முதல் முதல் வரைக்குள்ள முதல் வரைக்குள்ள யோனாத்தன் அது வந்து அவை சொன்ன வேணும்னால் யாரு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கு பதிலா இவர் தான் தலைமை தாங்கி நடத்துறதா தான் அங்க இதுல வந்தது. ஆனா இப்ப வந்து பார்த்தால் எல்லாத்தையும் மா மாறி சொல்லி இப்ப ரெண்டு ரெண்டு மணத்தியாளன் தான் சொல்லி அவர் தான் கதைக்கிறாராம். அது எவ்வளவு ஒரு பிள்ளையான வேலையை சொல்லுங்க.
அதான் அண்ணா, அதைத்தானே நாங்க சொல்றோம். இப்ப இவர் வந்து வந்தது வந்து அவருடைய பிரதேச இந்த எலெக்ஷனுக்குரிய தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் இவர் டிசிசி மீட்டிங்கை பயன்படுத்துறார். இப்ப ஊழல் ஒழிக்க வந்த நீங்க ஒரு கதைக்க வேண்டிய விஷயத்தை கதைக்க விடாம அதுலயே நீங்க ஊழல் செய்தாத என்ன ஊழல் ஒழிப்பா மாறும்.
யா.
நீங்க ஊழல் செய்யத்தானே யாழ்ப்பாணத்துக்கு வாரீங்க. உங்களோட தேவைக்கு எங்கட திணைக்களங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு வாரீங்க.
ம்.
இதுக்கு என்னது டிசிசி மீட்டிங்?
சரியானது.
இதுக்கு எதுக்கு டிசிசி மீட்டிங் வைக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு ஒரு தேர்தல் கூட்டத்தை வச்சுட்டு போங்க, அதுக்கு கச்சேரிக்குள்ள போய் டிசிசி மீட்டிங் என்ற பேர்ல ஏன் உங்களோட பிரச்சாரத்தை செய்றீங்க? இதே ஒரு பெரிய ஊழல். முதல் இந்த ஊழலை நிப்பாட்டுங்க. நீங்க இந்த ஊழலை நிப்பாட்டி போட்டு நீங்கள் மக்களுக்குரிய பிரச்சனையை சரியான முறையில அதை செய்ய விடுங்க.
யா.
ஒரு அரச திணைக்களங்களை தன்னிச்சையா இயங்க விடுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து உங்களோட அரசியலுக்காக எல்லா அரச ஊடகங்களையும் அரச திணைக்களங்களையும் பயன்படுத்துறதே பெரிய ஊழலே. இது வந்து மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஜனாதிபதி வந்து தன தன்னுடைய தேவைக்கு மாத்திரமே இந்த டிசிசி மீட்டிங்கை பயன்படுத்த போறார்.
உண்மை.
தங்கட கட்சி தேவைக்கு, அரசாங்கத்தின் தேவை, தங்கட கட்சி தேவைக்கு தங்கட நிலையை தக்க வைக்கிறதுக்கு டிசிசி மீட்டிங்ன்ற மக்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படுற இடத்துல தன்னுடைய கருத்தை மாத்திரம் விதைச்சு போட்டு போறதுக்கு தான் இந்த மீட்டிங் நடக்க போகுது. இதை
மற்றது ஜோந்தன்
அது உண்மை. நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை யோனாத்தன்.
மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும்.
நீங்க சொல்றது உண்மை.
என்ன இப்படியும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னானே, இன்றைக்கு அடுத்த மாசம் பிரதேச தேர்தல், இந்த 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 பிரதேச கூட்டம் மட்டும்தான் நடக்க போகுது. அப்ப இந்த இந்த கூட்டத்துல உண்மையிலேயே அர்ச்சனா பெரிய ஒரு பெரிய பெரிய பிரச்சனை எடுத்து கதைக்கக்கூடிய எல்லா தொகுப்புகளையும் தொகுத்து வச்சிருக்கிறார்.
இதுதான் உண்மை.
என்னன்னு சொன்னால், இந்த கூட்டத்துல அவர் கதைக்கிறது தான் அவருக்கான அடுத்த கட்ட தேர்தலுக்கான வாக்குகளாக மாறப்போகுது. இது நல்லா அரசாங்கம் புரிஞ்சு கொண்டுட்டு தானே. இதாலதான் இன்றைக்கு அந்த இடத்துல அர்ச்சுனாவை கதைக்க விடாமல் ஒரு முடுக்கட்டை போட்டிருக்கேன் என்றால், அர்ச்சுனா இன்றைக்கு அந்த இடத்துல கதைச்சால் இந்த வாக்குகள் முழுக்க நூற்றுக்கு நூறு வீதம் அங்காலதான் மாறும். ஏனென்றால் அவர் இதுக்கெண்டே நீண்ட நாள் நடந்த அவ்வளவு பிரச்சனை ஆய்வு செய்து பெரிய தொகுப்பு ஒன்று வச்சிருக்கிறார்.
இதுதான் இப்ப நான் பார்க்கிற பார்வை. இவரை கதைக்க விடாம பண்ணினால் இவர் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் அடுத்த கட்டத்தை சேர்க்க முடியாது இந்த அரசாங்கம் நினைக்குது. அதால இப்ப இந்த அரசாங்கம் தான் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து கதைச்சிட்டு மக்களுக்கான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போக போகுது. அதே நேரம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கு தெரியல, அர்ச்சுனா அந்த பதிவை சொல்லியிருக்கிறார். ஜே ஆர் ஜெயவர்த்தனாவும் இரும்பு கரங்கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வாய்களையும் சமூகத்தின் இப்படித்தான் நசுக்கப்பட்ட ஒரு பதிவையும் அவர் அதுல சொல்லியிருக்கிறார். காலப்போக்குல இந்த ஒரு அந்த நேரம் ஜெயா ஜெயவர்த்தனா நடந்த நடந்த போ நடந்தது போன்றுதான் இன்றைக்கு அரசு அதிகாரிகளையும் சரி இந்த சமூகத்தையும் சரி தன்னுடைய முழுமையான கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டமாகத்தான் அர்ச்சுனாவான அர்ச்சுனாவின் அரசியல் ஆய்வு பதிவுகள் இருக்கிறது.
ரகுராம், நீங்க சொல்ற மாதிரி தான் மு- முந்தைய முதல் வந்த பாராளுமன்ற தேர்தலும் வந்து எல்லா அலுவலகத்தில் இருக்கிற ச அஹ் மு- முன்ன முதலான ஆட்களை எல்லாரையும் கூப்பிட்டு இப்படித்தான் இது வச்சுட்டு தந்தவர். அதே மாதிரி தான் இப்ப டிசிசி மீட்டிங்கிலும் எல்லாரும் வந்து எல்லா அலுவலக ஆட்கள்லாம் கூட வருவீனம், சரியா? அப்ப அவர் அவர் அந்த சுருக்கமா விஷயத்தை முடிச்சு போட்டு போற அஹ், இதுல தான் அவர் அங்க வார. இது இது உண்மையில எங்கட வடபகுதியில இருக்கிற இது அபிவிருத்தி எல்லாம் ப- பின்னுக்கு தள்ளப்படுறதை ஒழிய இதே இதை கொண்டு போய் தென் பகுதியில செய்வினமே, அதுல செய்ய மாட்டேன்.
என்ன இப்ப இதுல வந்து இவர் என்ன செய்யறாரு?
அது இ-
இவர் இதுக்கு வர தேவை வரவே தேவை இல்லையாப்பா.
ஏன் ஏன் அதான் அதானே
டிசிசி மீட்டிங்க்கு ஏன் இவர் வரணும்? இவர் தேர்தல் பிரச்சாரம் செய்யத்தான் வாரார், தெளிவாவே விளங்குது. இப்ப மக்கள் விளங்கி கொள்ளணும்.
இது மக்கள் விளங்கணும் ஜொனாத்தன், இது முக்கியம் என்ன?
ஒரு ஜனாதிபதி பயப்படுறார், ஒரு ஜனாதிபதி பயப்படுறாருண்டா அவர் செய்யறதே ஊழல். இது இதுதான் பெரிய ஊழல். இப்ப அரசு திணைக்களங்களா இருக்கலாம் அல்லது யாரா இருந்தாலும். இப்ப இவ என்ன யோசிக்கணும்டா, பிரதேச சபை எலெக்ஷனுக்குள்ள தங்கட ஆக்களை கொண்டு போய் போட்டா டாக்டர் அர்ச்சுனா முதலமைச்சரா வந்தா கூட இவைகளை வச்சு அவைகள் ஒரு ஊழல் செய்யலாம். அரசாங்கம் என்று இருந்து கொண்டு அஞ்சு வருஷமும் இவேண்ட ஆக்களை வச்சு ஊழல் செய்யலாம். இதைத்தானே கடந்த கால அரசும் செய்தது. இப்ப டக்ளஸ் ஐயா என்ன செய்தவர்? தன் ஆக்களை தூக்கி போட்டு அவங்களுக்கு படிச்சிருக்கிறாங்களோ இல்லையோ, அதுக்குரிய ஸ்டாண்டர்ட் இருக்கோ இல்லையோ, கொண்டு போய் அதுக்குள்ள சொருகி போட்டு போன் பண்ணி சொன்னாருன்னா அது நடக்கும். அதால இவங்க எல்லாம் போயிடுவாங்க.
ஏன் முந்தி இப்படி வாரே இல்லை என்ன? முந்தி இப்படி வாரே இல்லை ஏன்னா அவன் ஆக்களை தானே இங்க இருக்கணும்.
இதைத்தான் இவரும் செய்ய வலிக்கிறார். இதுல என்ன வித்தியாசம் இருக்கு? இதை மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இவங்கள் என்ன செய்யறாங்கன்றத மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். அனுர வாரார், அவர் ஜனாதிபதி இதுக்குள்ள வாராருண்டா அவர் சும்மா வரையில ஐயா. அவர் வந்து எங்களை அழிக்கிறதுக்கு தான் உள்ளுக்கு வாரார். பாம்பு வாரது தெரியாது. பாம்பு என்ன சொல்லி போட்டு வருமா இல்ல சத்தம் போட்டு கொண்டு வருமா? நைசா வந்து கொத்தின பிறகுதான் தெரியும் எங்களுக்கு விஷம் ஏறிட்டு.
சரி, உண்மை.
ஏ,
அப்ப விஷம் தான் ஏறி கொண்டிருக்கு.
இல்ல இல்ல நல்ல உதாரணம் ஜொனாத்தன், உண்மைதான்.
உண்மை, சரி, உண்மை உண்மை உண்மை
இல்ல உண்மை இதுதான். மக்கள்லாம் இதுல விழிப்படையணும். பண்ண இனி வந்து குழந்தை பிள்ளைகள் இல்லையே, நாங்க எவ்வளவோ அடிபட்டுட்டோம். எங்கட சமூகம் எத்தனையோ வருஷமா பாதிக்கப்பட்டு திரும்ப திரும்ப நாங்க முட்டாளா இருப்போம்னா அது எங்கட பிள்ளைதானே என்ன? அது அவனை சொல்லி பிரியோசனம் இல்லையே என்ன?
கட்டாயம்.
யாரு ஜொனாத்தன்? இப்ப இப்ப இருக்கிற மூன்று எம்பி மேல இருக்கணுமல்லோ, அவைகளுக்கு என்ன தெரியும்? என்ன கதைச்சோ சொல்லுங்க. ஒரு டிசிசி மீட்டிங்லயோ அல்லது பாராளுமன்றத்திலயோ ஏதானும் உண்ட கதைச்சினமே, ஒரு ஒரு வார்த்தை கதைக்கணுமே. அப்படி அங்க வடையும் சமோசாவையும் சாப்பிட்டுட்டு போயினும்.
அண்ணா அவங்கள கதையை விடுங்கண்ணா, அவங்கள ஒரு க பொருட்டா எடுக்கவே இல்லான்னு கல்லை பிடிச்சு போட்டு அது பிடிக்க மண்ணா மாறிட்டுன்னா இதை விட ஒரு காமெடி தேவையான. உங்களோட கண்ட்ரோல்ல போலீஸ் இருக்கு, உங்களோட கண்ட்ரோல்ல எல்லாம் இருக்கு. அர்ச்சுனாவை எங்க மறைக்கணும், எங்க பிடிக்கணும், எத்தனை மணிக்கு கைது செய்யணும், எப்படி அவரை போன்ல அவரை தேடணும், எல்லாமே பிளான் போட்டு கொடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு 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 மண் கல்மா கல்லா மாறினது தெரியாண்டு கோமாளி மாதிரி மக்களுக்கு முன்னால வந்து சொல்றீங்களேண்டா உங்களை அமைச்சர் என்னன்னு சொல்ற.
எல்லாம் முழு பிளான். யார் அதுவும் அதுவும் வந்து ம்
இதெல்லாம் ஒரு அவங்கள பற்றி கதைக்கிறதே வேஸ்ட் அண்ணே. அவங்கள்ட்ட போய் இப்ப இந்த நான் சொல்றேன் அந்த வேலையில்லா பட்டதாரிகள் எல்லாம் தெளிவடைஞ்சிட்டாங்க. இன்றைக்கு அவங்க கோர்ட்ஸுக்கு முன்னாடி சொல்றாங்க அர்ச்சுனா அண்ணா எங்களுக்காக கதைப்பார்.
ம் யா
அந்த தெளிவு அவங்களுக்கு வந்திருக்கல்லோ, அந்த பக்குவம் வந்திருக்கல்லோ. இப்படி எல்லாருமே புரிஞ்சு கொண்டா அர்ச்சுனாவை பற்றி விமர்சிக்கிறத விட்டுட்டு நீங்க அவரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அது வேற பிரச்சனை. உங்களுக்காக கதைக்கிறதுக்கு அவர் ஒரு ஆள் தான் இப்ப இருக்கிறார், அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஜொனாத்தன் அந்த அந்த அவன் எந்த ஊடகத்துக்கு சொன்னா தெரியுமா? ஐபிசி ஊடகத்துக்கு தான் சொல்றான். அவன் ஆட்டோமேட்டிக்கா ஐபிசியும் அதை வெளியில விட்டுட்டான், சென்சர் பண்ணாம.
இல்ல அதான் அதான் இல்ல நிறைய பேர் நின்றதால அவை விடத்தான் என்ன வேணும்.
ஐபிசி ஊடகத்துக்கு தான் அந்த பட்டதாரி பட்டதாரி மாணவன் வடிவா சொல்றான், அர்ச்சுனா அர்ச்சுனா தான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்.
அவர் எங்களுக்காக கதைப்பார், கதைக்கக்கூடியவர் அவர் தான் வருவார் என்று தெளிவா சொல்லியிருக்காங்க.
திருப்பி திருப்பி சொல்றான்.
அதை விட சிங்கள சிங்களாக்கள் நிறைய பேர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்களே அவரை பற்றி. இப்ப உண்மையா சிங்களம் தெரிஞ்சாக நீங்க அதுகளெல்லாம் காப்பி பண்ணி உண்மையா பார்த்துட்டு இஞ்சால சொல்லணும். இப்போ ஒரு ஆளுற கருத்தை நாங்க இது செய்யக்கூடாது. நிறைய பேர் வெளியில ஊடகம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்ன விமர்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அவங்களோட கையில வசதிகள் இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில போய் அந்த அவங்களோட மனசுல இருக்கிற கருத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு உண்மையாவே நான் பார்க்க ஆச்சரியமா இருக்கு, எங்களுக்குள்ளதான் அந்த சுத்தி திரியிற மாதிரி இருக்கு.
ஆட்கள் இல்லை.
ஆனா எல்லாருமே சந்தோஷமா சொல்றாங்களேன்னு. அந்த என்ன இன்னும் என்ன பேர் அவருக்கு இங்க வந்து கதைச்சிட்டு போனார் ஒரு எங்களோட தளத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரன், அவர் அர்ச்சுனாவை விமர்சிச்ச ஒரு இது எழுதினதுக்கு பர்சான்
பர்சான்
பைசான் பைசான்
பர்சான்
அவருக்கு கீழே போய் நிறைய முஸ்லீமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. உனக்கு அவர் சப்போர்ட் பண்ணலைன்றதுக்காக அவற்றை நன்மையை தீமைன்னு நீ சொல்லாத, அவர் மக்களுக்காக தான் போராடுறாருன்னு முஸ்லீமாக்களை எழுதி வச்சிருக்காங்க.
ஓ நான் பார்த்தேன் நான் அது. ஓ
அப்ப அவங்க அவரை பற்றின புரிதல் எல்லாருக்கும் வந்துட்டு இதுல கூவுறாக்கள் வந்து மக்கள் இல்லை, அதை நாங்க விளங்கி கொள்ளணும். இந்த மக்கள் என்ற படம் நாங்க ஏற்கனவே பார்த்துட்டு வந்தானே, மக்களே சொல்லுங்க, மக்கள் பாவம், மக்கள் கவலைப்படினம்ன்றது இதெல்லாம் படம்.
ம்
இது மக்கள் இல்லை, இது வந்து தங்கட கருத்து.
இது அவற்றை ஆதங்கம் யோனாத்தன், மக்கள் இல்ல, அவர அவரவற்றை அதுல கலக்கிறவற்றை ஆதங்கம் தான் ஒழிய மக்கள் இல்லை.
ஓ
மற்றது வேற ஜொனாத்தன்.
ஆனா உண்மை உண்மையாவே இந்த டிசி மக்கள் சரியான ஒரு அவதானமா இருக்கணும். இந்த அனுராட வருகை வந்து எங்கட எதிர்காலத்துக்கு விழ போற பெரிய ஒரு ஆப்பு. இதுல விழிப்பா இருக்கணும். நீங்க அவருக்கு மாலை போடுறீங்களோ என்ன போடுறீங்களோ அது ரெண்டாவது பிரச்சனை. ஓட்டு மட்டும் போட்டுறாங்க. போட்டா அதுக்கு பிறகு எங்கட எதிர்காலத்தை ஒருத்தருமே திருப்பி எடுக்க இயலாது. பிரதேச சபைக்குள்ள அவங்களோட ஆக்களை கொண்டு வந்து பூத்தினா எப்படி கடந்த காலங்கள்ல ஊழல் நடந்துச்சோ அத மாதிரி டக்ளஸ் ஐயா எப்படி போன் பண்ணி சொல்லி தண்டை வேலையை செய்தாரோ அத மாதிரி சுமந்திரன் ஐயா போன் பண்ணி எப்படி தண்டை வேலையை செய்தாரோ, இப்ப பழைய அரசியல்வாதி எல்லாம் எப்படி எப்படி ஆக்களை உள்ளுக்கு வச்சு ஊழல்கள் நடந்துச்சோ அதை விட மோசமா இவங்க செய்வாங்க. இப்ப அதால இந்த வார எலெக்ஷன் பிரதேச எலெக்ஷன்ல சரியான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டியது மக்களோட கையில இருக்கு. ஜனாதிபதி வார அவருக்கு மதிப்பு கொடுங்கோ, அவரை எதிர்க்க வேண்டிய தேவையில்லை, அவர் வந்து காய்ச்சிட்டு போகட்டும். ஆனா உங்களோட வாக்குரிமையை சரியான முறையில சரியான உரிமைக்காக பயன்படுத்தி கொள்ளணும். அதுதான் எங்களோட கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா யோனாதன். மற்றது வந்து நாளைக்கு வந்து இந்த டிசிசி மீட்டிங் வந்து கட்டாயம் இந்த மீடியாக்களை எல்லாரையும் உள் உள்வாங்க வேணும். இல்லைன்னு சொன்னால் அங்க என்ன நடக்குதுன்றது ஒன்றுமே தெரியாது. வந்து கடைசியில வந்து வெளியில இருந்து நாலு பே- மெக்குக்கு முன்னால ஒன்று நல்லபடியா முடிஞ்சிட்டு சொல்லி போட்டு விட்டுட்டு போடுவீங்க. சரி, அப்ப உள்ளுக்கு என்ன நடந்ததுன்றது எங்களுக்கு தெரியாது. என்ன இப்ப நான் அந்த அந்த போன டிசிசி மீட்டிங்ல வந்து கூட கூடின மீடியாக்கள் நின்றபடியா தான் எங்களுக்கு உண்மை நிலவரம் எல்- எங்களுக்கு தெரியுது. என்ன அது வரைக்கும் தெரியாது. என்ன இன்றைக்கு டிசிசி மீட்டிங் உலகத்துக்கு தெரிய வந்ததே இந்த ரெண்டு மீட்டிங்கால தான். அது அந்த அர்ஜுனா காய்ச்சபடியால். ஏன்னு சொன்னால் அர்ஜுனா அதில் கேள்விகள் கேட்கறது பெரிய இதாக இருந்தது என்ன எல்லா மக்களுக்கும். ஆனால் இந்த இந்த நாளைய மீட்டிங்கில் வந்து அது ம- மழுங்கடிக்கப்படும் போன்று எனக்கு ஒரு ஆதங்கம்.
அர்ச்சுனாக்கு தான் என்ன பிளஸ் இவைகள் வந்து நாளைக்கு அவரை கதைக்க விடாட்டி மக்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம். நாளைக்கு என்ன நடந்தேன்னே தெரியாம போகும். வெளியே வந்து சந்திரசேகர் சொல்லுவார், ராமலிங்கம் சந்திரசேகர் வந்து பேட்டி கொடுப்பார், ஜனாதிபதி மேன்மை தாங்கிய ஜனாதிபதி உங்களுக்கு எல்லாம் தீர்வு தாரன்னு சொல்லிட்டு போயிட்டாருண்டு.
ம். ம்.
இளங்குமரன் வந்து என்ன கதைக்கிறது தெரியான்னு காய்ச்சி போட்டு போவார். இவ சொல்றதுதான் நாளைக்கு நியூஸா இருக்கும். ஆனா எங்கட அர்ச்சுனா டாக்டர் எப்ப வாயை திறப்பாருன்றதுதான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கும். அப்ப இப்படி எதிர்பார்ப்பு இருக்கிற மக்கள் சரியானதை தெரிவு செய்து விட்டா சரியானது நடக்கும். அப்ப இப்படியான ஏமாற்ற வேலைகள் நடக்கிறதுக்கு நாளைக்கு டாக்டரை கதைக்க விடையில மீடியாவை உள்ள விடையில என்றாலே நினைக்க வேண்டியதுதான் இவைகள் பெரிய ஒரு சதியை உள்ள செஞ்சினவண்டு.
அது சரி ஏன் உண்மை.
மலரக்கா வந்திருக்கா. மலக்கா கதைங்கோ.
வணக்கம் மல்லரா.
மலரக்கா
வணக்கம் வணக்கம். நான் ஓடிட்டேன், முதல் நின்றன் ஓடிட்டேன் ப்ரோ.
என்ன ஓட்டம்
ஏன் தியாகி பயந்து வந்து
தியாகி விரட்டி விட்டானா?
ஆ அவர் வரைக்கும் நான் விரல்ற ஆள் இல்ல.
யாய்க்கு பயந்து போனீங்களோ?
அதுகள் திருத்த முடியாதுன்னு தெரியும். அண்டைக்கு முடிவெடுத்துட்டு பிறகு திருப்பி திருப்பி எடுத்து வைக்கிறதுல எனக்கு பெரிய பிரியோசனம் இல்லைன்னு தெரியும். அப்ப ஏன் சும்மா இதன்வான்னு போயிட்டேன். அது பிரச்சனை இல்லை. என்னென்றால் இன்றைய டிசிசி மீட்டிங்கோ இப்ப டாக்டர் டாக்டர் அர்ச்சுனா இல்லைன்னு சொன்னா, அப்படி ஒரு ஆள் இல்லைன்னு சொன்னால் இன்றைய டிசிசி மீட்டிங்குன்னு தெரிஞ்சிருக்காது.
நாளை.
ஜனாதிபதி எந்த வீட்டுக்குள்ள பூந்துட்டு போனா கூட யாரும் பார்த்திருக்க கூடிய ஆட்கள் இல்லை இன்றைக்கு.
நாங்களும் நின்றுக்க மாட்டோம்.
ஓ இன்றைய டிசிசி மீட்டிங்கை ஏன் இப்படி மக்கள் அவர் ஜனாதிபதி வந்துட்டு போனா கூட அதை என்னன்றே தெரியாத மக்களாகத்தான் நாங்கள் இருந்திருப்போம்.
ம்.
இன்றைக்கு டாக்டர் என்ன கதைக்க போறாருன்றதைத்தான் மக்கள் ஆர்வமா இருக்கணும். இந்த மீடியாக்கள் எல்லாம் சுரணகட்ட மீடியாக்கள், முதுகெலும்பு இல்லாத மீடியாக்கள் எல்லாம் இன்றைக்கு ஆர்வமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த டாக்டர் அர்ச்சுனா என்ன கதைக்க போறாருண்டு. நல்லதை கதைக்கிறாரோ கெட்டதை கதைக்கிறாரோ, இவியல் வந்து இந்த தவற வச்சு நியூஸ் போடுறதுக்கு மக்களை பற்றி இவ யோசிக்கல தானே, மக்கள் நலனை பற்றி யாரும் யோசிக்கல தானே. இன்றைக்கு நியூஸ்ல மீடியாக்கள் எல்லாம் என்னத்தை போடினா, டாக்டர் அர்ச்சுனா அரசியலிலிருந்து விலக போறார், அதை போடுறீங்க. ஆனா அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார்ன்றதை போட இல்லை. ஆஹ் அப்ப எவ்வளவு ஆர்வமாயிருக்கினா இப்படி மக்களுக்கு ஒரு ஊ- ஒரு ஊழலை ஒழிச்சு அநீதியை ஒழிச்சு மக்களுக்கு உதவி செய்ய வந்த ஒருதனை, மக்களுக்கு சேவை செய்யும் தன்னை இழந்து சேவை செய்யும் ஒருதனை நீங்க எப்படி புறக்கணிச்சு மக்கள் நலன்ல அக்கறை இல்லாமல் இந்த ஊடகங்களும் எல்லாரும் இந்த இந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறாக்கள் பெரிய ஓ- இதான ஆக்கள் சொல்லி எழுதுறீங்க, தமிழ் தேசியவாதிகள் என்று எழுதுறீங்க. ஆனால் ஒரு தானே நீங்க புறக்கணிக்கிறீங்களேன்னு சொன்னால் மக்கள் நிலையில நீங்கள் எப்படி அ- அக்கறையா இருக்கிறீங்களன்றது தெரியுதோ? இப்போ ஒருத்தன் வந்ததாலதான் உங்களோட முகங்கள் முகமூடிகள் எல்லாம் வெளிப்பட்டிருக்கு.
இது அவையண்ட அடிவருடியல் மலர். அப்படியான ஆக்களை கடைசி வந்து அதை நல்லதை எழுத மாட்டேன். அவையல் அவங்களுக்கு சார்பாக தான் அவங்க எழுதி கொள்ளுவாங்க. ஏன் அதான் சொல்றேன்.
மலரக்கா என்ன சொல்லுங்க, இந்த டிசி டிசி ஆபீஸ்ல வந்து வேலை செய்யற ஒரு பிளானரோட நான் நேற்று ரெண்டு மூணு நாளைக்கு முதல் கதைச்ச பொழுது அவர் சிரிச்சு கொண்டு சொன்ன விஷயம் எப்படி நான் கேட்டேன், எப்படி டாக்டர் அர்ச்சனா அந்த டிசி மீட்டிங் அப்புறம் எப்படி இருக்கான்னு சொன்ன சொன்ன விஷயம் இதான். முந்தி என்று சொன்னால் அண்ணன், முந்தி என்று சொன்னால் அவங்க டீ தண்ணி விட சாப்பிட ஃபன் அடிக்கலாம் போட்டு மீட்டிங் போறது. இப்போ ஓடி திரிஞ்சு அந்த ப்ராஜெக்ட் பேப்பர் இந்த ப்ராஜெக்ட் பேப்பர் எல்லாம் எடுத்து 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 பெரிய ஹோம் ஒர்க் செய்கிறாங்கள் அண்ணன் அப்படி சொல்லி இப்ப அவ்வளவுக்கு வந்து அந்த அந்த முதலாவது டிசிசி மீட்டிங் இந்த பிளானர்ஸ் எல்லாரையும் இந்த டிசிசி ஆஃபீஸ் மற்ற இல்ல பிளானிங்ல இருக்கிற எல்லாரையுமே மிக மிக துரிதாட்டமான வேலையாக்களா மாத்தி இருக்கிற. நாளைக்கு தே கூட்டத்துல போய் பதில் சொல்ல வேணும், அப்ப அது கேட்பாங்க இது கேட்பாங்களான்ட்டு அவ்வளவு துரிதமா வந்து இப்படி ஒரு அர்ச்சனா மாதிரி பல உருவாயினால் அவர் இன்றைக்கு எப்படி இன்றைக்கு எங்கட வடக்கெல்லாம் முன்னேறும் வந்து நிச்சயமா.
உண்மையா நான் என்ன யோசிக்கிறேன்டா, என்ற பார்வையில இந்த இந்த டிசிசி மீட்டிங்கும் அனுரா இங்க வரக்கு முதல் இந்த போலீஸ் வந்து டாக்டர் அர்ச்சனாவை கைது செய்ததுக்கு காரணம் நான் என்னுடைய பார்வையில ஒன்று வந்து ஒரு எச்சரிக்கை, மற்றது மக்கள் போராட்டங்களை நசுக்கிறது, இந்த அவர் வார நேரம் அதுகளை தடுக்கிறது, அந்த வேலைகளும் இருக்கலாம். மற்றது இந்த பேர் மாதிரி பேர் மாறி இந்த போலீஸின் வினைத்திறனற்ற, அதாவது அறிவு அறிவில்லாத செயற்பாடுகள் வந்து ஒரு சரியான ஒரு இந்த நாட்டுக்கே ஒரு இழுக்கு. என்ன ஒரு ஒரு காவல்துறை செய்த விஷயம் வந்து அது நாட்டுக்கே இழுக்கு. இதை வந்து கதைச்சு விட்டால் அஹ் எவ்வளவு ப- ப- அஹ் யார் ஜனாதிபதி வார நேரத்துல வந்து இதை வந்து எடுத்து வச்சு டாக்டர் கதைச்சாரா இருந்தா இது எவ்வளவு பிரச்ச பிரச்சனைக்குரிய விஷயம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
மற்றது வந்து ஆ
வணக்கம் எல்லாருக்கும். மலரக்கா வணக்கம். ஆம், ஆம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
மயூரன்
ஒரு க- கதைச்சிட்டு விடுறேன், கதைங்க.
இல்ல இல்ல, உங்களோட கதைக்கு தான் நான் சொல்ல வந்தேன் நான் உண்மையில.
ம- சொல்லுங்க.
முடிக்கட்டுமா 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 அண்ணா?
ஒரு க- முடிச்சிட்டு விடுறேன். மற்றது வந்து இந்த மக்கள் போராட்டத்துக்கு வந்து இந்த போலீஸ் வந்து எச்சரிக்கை விடுத்ததுக்கு என்னுடைய பார்வையில் நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், இந்த போராட்டங்கள் ஜனாதிபதி வ- வரும்போது செய்தால் இந்த அஹ், என்னது பணம் கொடுக்கிற ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் இப்ப இந்த இதுகள் வந்து வீடியோக்கள்ல வெளியில வரைக்குள்ள எல்லா இடமும் போகும், எல்லா நாட்டுக்கும். அப்ப அவர்கள் பார்ப்பார்கள், இன்னும் மக்கள் போராட்டங்களை செய்கிற செய்கிறார்கள், இங்க நசுக்கப்படுகிறார்கள் என்றது வந்து வெளியில போக போகுது. இதுக்காண்டி தான் இவ இப்படி இந்த போராட்டங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கணுமோ தெரியலைன்னு நான் என்னுடைய பார்வையில யோசிக்கிறேன்.
அஹ், சரி ஜஸ்ட் அண்ணா, உங்களோட மரன் மலரனாக்கும் மலரக்காக்கும் மரம் மிச்சம் எல்லாருக்கும் வணக்கம்.
கதைங்க.
சுரேஷ் அண்ணாலேருந்து ஜேடிஎல் எல்லாருக்கும் வணக்கம். அஹ், இப்ப யாரு அஹ், ம- எங்கட ரவுராமனாக்கும் வணக்கம். இதுல இந்த அக்கா சொன்ன பாயிண்ட் எனக்கு பிடிச்சது. இதுல எனக்கு என்ன பிடிச்சது எனக்கு தெரியுமா? நாளைக்கு ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வாரதில்ல பிரச்சனை, நாளைக்கு ர- அஹ் எங்கட ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் நிலைக்கிறது தான் இப்ப பேசு பொருள். விளங்குதா? இதுதான் விஷயம். அவ்வளோத்துக்கு ஒருத்தன்கிட்ட உண்மையான குணம் இருக்கு, பேச்சு வல்லமை இருக்கு, நேர்மையா உன்ட கேட்க போறான்ற பயம்தான் இவ்வளவு பேருக்கும் பதட்டம். அவர் சொல்லவே இல்லையே நான் போராட்டத்தில் நிக்க போறேன், உங்களோட மகஜரை தாங்க ஒரு எம்பியை நான் கொண்டே கொடுக்கணும்னு தானே சொல்றார். அந்த எம்பி வந்து மகஜரை வாங்கி கொண்டு போய் ஒரு ஜனாதிபதியிட்ட கொடுக்கலாம், கதைக்க கூட தேவையில்லை.
எங்களுக்கு தேவை. இந்த கவர்மெண்ட்டுக்கு பயமாக இருக்குது, உள்ளுக்க இருக்கிற மற்ற ஆசைப்படுற ஆட்சியாளர்களுக்கு பயமாக இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு பயமாக இருக்குது. இவ்வளோதான் விஷயம். ஜனாதிபதி வாராருண்டு அவருக்கு பாதுகாப்பு செய்வாங்களா? ஜனாதிபதியை எதிர்த்து ஒருத்தன் கேள்வி கேட்பான், ஒருத்தனை பிடிச்சு கொண்டு உள்ளுக்கு போடுறது யோசிப்பாங்களா? இதுதான் இவங்க இலங்கையின் பயங்கர கட்டித்தனமான அரசாங்கம், பயங்கர எஸ்டிஎஃப், பயங்கர இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த வெற்றி வந்து, அதாவது ஒரு வடிவாளர் போஸ்ட் ஒன்று போட்டுச்சு அர்ஜுனானா, அர்ஜுனா தம்பி, நான் போனோடனே டைட்டில் போட்டு வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ள வெளியில் வந்துடும் பாத்தி. இதெல்லாம் நெஞ்சழுத்தம் ஒரு அளவுக்கு தான் இருக்கலாம், இவ்வளோ இருக்கக்கூடாது. ஆனால் அர்ஜுனாக்கு இருக்கு. அதே போல் இந்த ஜஸ்டின் என்ன சொன்ன மாதிரி எல்லாம் ஒரு விதமான அடக்கல்களும் இது இந்த அடக்கல்களும் இந்த அழுத்தங்களும் எப்படின்னா கெட்டில்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த போலீஸில் இன்ஜின் சொல்லுவாங்க, கெட்டில் பண்ணுறாண்டு ஏன்னா கொதிக்க விடுறது. மக்களை கொதிக்க விட்டா அது வெடிக்கும். அதை இவ தேவையில்லாமல் செய்துட்டு இருக்கணும். அர்ஜுனா ஒன்றுமே கதைக்க இல்லை. ஆனால் இவ கெட்டில் கொதிக்க விட்டா, ஒரு குயத்தில் கொதிக்க விட்டா அது பொங்கும். ஆனால் நீ மூடி போட்டிருந்தா அது திருப்பி வெளியில தள்ளும். இதைத்தான் இவ செய்ய போயிடும். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருங்க, நாளைக்கு அர்ஜுனாவுக்கு பேச வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, முதலாவது இந்த மகஜரை வாங்கி கொண்டு கொடுத்து போட்டு வெளியில் வந்துட்டு பேட்டி கொடுக்கும். அதுக்கு பிறகு இவங்க செருப்படி வாங்குறதுக்கு ஒன்று தான், செருப்பால் எறி வாங்குறதும் ஒன்று, செருப்பு மாலை கட்டுறதும் ஒன்று தான். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனெண்டா
இல்ல, அது சொல்ல சொல்லிட்டார் நானு மயூரன், ரெண்டு கொண்டு கொடுக்குறோன்னு சொல்லி ஓ
கொடுக்குறார், கொடுத்து போட்டு வந்து வெளியில வந்து போட்டி வரும் இல்லை, அப்போதானே தெரி தெறிக்க விடுவாங்க. என்னண்டு
ஏ ஏ
அப்போதான் இருக்கு. இவ எல்லாருக்கும் கழுவி ஊத்தேக்கான் தெரியும். ஏடாப்பா இவனை கதைக்க விட்டுருந்தா பேசாம இருந்திருப்பான், இப்போ கதைக்க விடா விட்டதால இவ்வளோ செய்தான்னு சொல்லி இவன் நோகையிலேண்டு பாருங்களேன். நான் இன்றைக்கு இப்போ சொல்றேன், நாளைக்கு ரவிதை எல்லாம் கதைக்கிறேன் சரியா? கதைக்க விடாம விட்டா அது கெட்டில் மாதிரி கொதிச்சு கொண்டு நிற்கும். பிறகு வாயை திறந்துச்சுன்னா வேண்டி கட்டிவிடும், எல்லாரும் சுத்தி சுத்தி வேண்டி விடும் எல்லாரும்
ஆனா எந்த மனம் சொல்லுது மயூரன், கட்டாயம் வந்தாலும் கதைக்கு நீங்க இருந்து வருது எந்த மனம் சொல்லுது.
ஆனா என்னன்னா இந்த ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து டூ ஹவர்ஸ் ஆக்கிட்டாங்க சரியோ?
அதுதான் ஒரு சின்ன டவுட்டாக இருக்கு ஒழிய மற்றபடி அந்த கதைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எனக்கு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் கதைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா நான் சொல்றேன் இவங்கட அஜெண்டா அப்படி இல்லைன்னு ஏன் தெரியுமோ? இவங்க நேற்றே அர்ஜுனா தூக்க வலிக்கிட்டவங்கண்டா நாளைக்கு கடைசி வரைக்கும் கதைக்க விட மாட்டாங்க. என்ன செய்வாங்கண்டா?
இல்லை அப்படி என்ன டிசிசி மீட்டிங்கன்ற இது தேவையில்லையே.
இல்ல இல்ல டிசிசி மீட்டிங்ல அது அந்த ரூல் இல்லை இல்லை, அதானே பிரச்சனை. அது அதுல கட்டாயம் டிசிசி ரூல்.
இதுக்கு இதுக்கு ரூல்ஸ் இருக்கா?
ஓ அதுல வந்து கட்டாயம் எம்பியால் கதைக்க வேணும்ன்ற சட்டம் இல்லை. அந்த டிசிசியில இருக்கிற மெம்பர்ஸ் தான் கதைக்கணும். டிசிசி மெம்பர் இல்லை அர்ஜுனா. அர்ஜுனா வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்.
அப்ப அவருக்கு ரைட்ஸ் இல்லை.
மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது வடமாகாண அபிவிருத்தி சபை கூட்டம்,
அவர் மக்கள் பிரதிநிதி தானே, அவர் கதைக்கலாம் என்ன?
அது கதைக்கலாம்.
அஹ் இல்லையா இல்லையா என்னன்னா டிசிசி மீட்டிங்ல நீங்க என்ன செய்யலாம்டா, ஜிஎஸ் கதைக்கலாம், ஏஜிஏ கதைக்கலாம், ஜிஏ கதைக்கலாம், ஈவன் ப்ரொவிஷனல் மினிஸ்டர் கதைக்கலாம்.
ஓ
சரியோ? ப்ரொவிஷனல் மினிஸ்டர் கதைக்கலாம், அதுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்கு, அது மஸ்ட். ஆனா எம்பி கதைக்கிறதுக்கு கட்டாயம் பண்ணி இல்லையேனண்டா இவர் சுயேட்சை எம்பி அல்லோ. இப்ப இன்கேஸ் இவர் மற்றவரை கதைக்க கொடுப்பாங்க, ஏன் தெரியும்?
இல்ல இல்ல இல்ல, சுயேட்சை எம்பிக்கும் கட்சி எம்பிக்கும் வித்தியாசம் இல்லைன்னு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கு இருக்கு.
அப்ப நான் நான் நான்
என்ன கவர்மெண்டால தெரியும், கவர்மெண்டால தெரிவு செய்யப்பட்டது. ஓட்ஸே இல்லாம இல்ல தெரிவு செய்யவங்க. யோசிச்சு பாருங்களேன்.
அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டே விலை இல்லைன்னு தானே சொல்லணும்.
அதுதான் ஓட்டு இல்லாமலே செலக்ட் பண்ணலாம்.
பிஎம்பி எம்எம்பி கட்சிக்கு
அது ஓட்டே இல்லாம செலக்ட் பண்ணப்பட்டதானே. அது எத்தனை அர்ஜுனா சொல்லியிருக்கு இந்த இந்த இருபத்தேழாயிரம் ஓட்டு என்ன,
அதைத்தான் நான் சொல்றேன். அப்படின்னா அவைக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
அது என்னன்னா ஆளுங்கட்சியின் எம்பி. அதானே பிரச்சனை.
சும்மா அப்ப எல்லாம் மொ- மொ- சும்மா எல்லாம் பிலிம் தானே அப்படின்ற நீங்க சொல்றப்ப.
எல்லாம் விழும் தான், எல்லாம் சு- எல்லாம் சுத்தமா எல்லாமே முகந்துடைப்பும் எல்லாமே கள்ள. எங்களை ஏமாத்துறதுக்கு என்ன விதமா செய்யணுமோ அவ்வளவு செய்வாங்க. ஆனா
அப்படி என்றால் அப்ப நீங்க சொல்ற மாதிரியே போத டிசிசி மீட்டிங்ல அந்த கேள்வி கேட்கறது இது பிள்ளைன்னு சொல்றீங்களோ?
இல்ல, முதல் கேள்வி கேட்டது சரி, அந்த நேரம் அர்ஜுனா கேட்டது சரி. ஆனா பிரசிடென்ட் வரைக்குள்ள இந்த டிசிசி மீட்டிங்ல இந்த கட்சியாக்களும் இந்த சம்பந்தப்பட்ட ஆக்களும் தான் கதைக்கலாம்ன்றதை ரூல் பண்றதுக்கு.